Hello friends, THE SORNA RISE CHANNEL இன்றைக்கி நம்ம பார்க்குறது நல்லா முட்டை போட்டு மிளகு குழம்புங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அட் the same time உங்களுக்கு ரசத்துக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். ஏன்னா இப்போ சீசன் பார்த்தீங்கனாலே எல்லாருக்கும் முக்கால்வாசி பேருக்கு சளி பிடிச்சிருது, ஃபீவர் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப எப்போ பார்த்தாலும் ரசமே சாப்பிட்டாலும் போர் அடிச்சிருக்கோம்ல. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ரசத்துக்கு போடுற எல்லா பொருளுமே நம்ம போடுறோம், ப்ளஸ் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். அது ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு அதை அரைச்சிருங்க. கரகரப்பாக இருந்தாலே போதும். இல்லை நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ அதில் வந்து நீங்கள் வலிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து 1.5 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம், ரெண்டையும் போட்டு நல்லா ஒரு முறை மட்டும் விப்பரில் போட்டு நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஒரு வாணலில் வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. அதில் 2 பச்சை மிளகாய் கீறிட்டு போட்டுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப காரம் வந்து குழம்புல இறங்கிடும். சும்மா ஸ்லிட் பண்ணால் போதும். கறிவேப்பிலை சும்மா ஒரு கொப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ரொம்ப மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு வந்து நம்ம தோலோட நல்லா தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 பல்லு பூண்டு இருக்குங்க. 4 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவு தான் இப்போ நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். நல்லா ஒரு 10லேருந்து 15 சாம்பார் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு சோம்பு மட்டும் தான் போட்டிருக்கேன் தாளிக்கிறதுக்கு, வேறு எதுவும் நான் போடலைங்க. இப்போ இது மட்டுமே போதுமானது இந்த குழம்புக்கு. ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். அதே மாதிரி நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு காரசாரமான முட்டை குழம்பு. இப்போ இதுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் ஒரு மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. உங்கள் வீட்டில் நல்லாவே எல்லோரும் காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னாக்க நீங்கள் வந்து தனி மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன், குழம்பு தூளும் போட்டிருக்கேங்க. இது நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இந்த அளவுக்கு வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் தனி மிளகாத்தூள் இது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து இது கூடவோ குறைச்சோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது வந்து குழம்புத்தூள், சாதாரண சாம்பார் பொடி இருக்கும்ல, அது வந்து 1.5 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு 400 ml தண்ணி வந்து ஊற்றிக்கிறேங்க. இது நல்லா இப்போ கொதி நிலைமை வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். சும்மா விப்பரில் நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு 1 or 2 times அடிச்சிங்கனாலே இந்த மாதிரி கொஞ்சம் கரகரன்னு கொர கொரப்பான ஒரு பேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நம்ம 4 பேருக்கு உண்டான அளவு செஞ்சிட்ருக்கோம். நான் 4 முட்டையை வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன்.
இப்போ உங்களுக்கு இந்த தேங்காய் போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சாலே போதுங்க, குழம்பு ரெடி ஆகிடும். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து இந்த தேங்காய்லாம் போட்ட உடனேயே முட்டையுமே அதில் போட்டுருங்க. அப்போ தான் நல்லா அந்த முட்டை உள்ளேயும் உங்களுக்கு வந்து அந்த குழம்போட இது வந்து போய் நல்லா இதுவாகும், அப்சார்ப் ஆகும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிச்சோன்னா அவ்வளோதான், இது சீக்கிரமாகவே முடிஞ்சு போயிடும். சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சிட்டோம்னாலே நம்ம முடிச்சிடலாம் சமையலை. அவ்வளோதாங்க, நம்மளோட குழம்பு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமான முட்டை குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye friends.